உலக குருதோளை தினம் உலகெங்கும் வாழும் கிறிஸ்தவ மக்கள் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. அதன் நிகழ்வு கோவைபுதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள தேவாலயங்களில் கிறிஸ்தவ மக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்புடன் குரு தோலையை கையில் ஏந்தியவாறு கிறிஸ்தவ பாடல்களை போடி ஊர்வலமாக சென்றனர்.
தொலைகள் பிரித்த பலர்க்கும் மர்க்கும் அவரை நடித்த பெருத்த தோனியாய் ஓசன்னாவென்று போற்ற மனம் தேற்ற பெருத்த தோனியாய் ஓசன்னாவென்று போற்ற மனம் தேற்ற பவனி செல்கின்ற ராஜா நாம் பாடி புகழ்வோம் நேசா.
பாட்டுத்தாளிலே மூன்றாவது பாட்டு, ஓசன்னா பாடல் பாடும் ராஜாவா மீட்பர்.